சிம்மராசிக்காரர்கள் சொத்து வாங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். இடம், மனை யோகம் கட்டாயமாக உண்டு. ஆனால் அதற்கான முயற்சி மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் கேட்ட அக்ரிமெண்ட்டை போட்டு சைனை போட்டு பத்திரத்தை உங்கள் பேரில் பதிஞ்சிடக்கூடாது. நீங்கள் பதியணும் ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்பிறையில் போய் பதிங்க. பத்திரம் பதிவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்பிறையில் பண்ணும்பொழுது உறுதியாக நல்ல விதமான ஒரு வைப்ரேஷனோட வீடு கட்டி முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அதிகமாக என்ன ஆகும்னா, கோச்சார கிரகங்கள் இந்த ஒரு 15ஆம் தேதி வரையும் நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆடி மாதம் 15ஆம் தேதி வரையும் கொஞ்சம் அதிகமான சிந்தனையை கொடுக்கும் கிரகங்கள். ரொம்ப ஓவர் ஆஃப் திங்கிங் கொடுக்கும். நிறைய விஷயத்தை அது செஞ்சலாமா, இது செஞ்சலாமா, இப்படி பண்ணிடலாமா, அப்படி பண்ணிடலாமான்னு யோசிச்சு யோசிச்சு தலையே சுற்றிருச்சுப்பா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அப்படியே நிதானமாக அப்படியே பொறுமையாக உட்காந்து எதை பற்றியும் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுக்கு பிடிச்ச இசையை போட்டுகிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரசிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் எதுனாலும் சரி என்ன பண்ணுங்கள், போட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள். டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலை. நீங்கள் அப்படி பண்ணும்பொழுது உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு.